திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் ஐயாயிரத்து நூற்று நாற்பத்து ஒன்று புள்ளி ஏழு நான்கு கோடி ரூபாய் வரவு செலவு திட்டத்திற்கு தேவஸ்தான அறங்காவலர் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு கூட்டம் திருப்பதி மலையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அறங்காவலர் குழு தலைவர் கருணாகர ரெட்டி, ஐயாயிரத்து நூற்று நாற்பத்து ஓரு கோடியே எழுபத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தாக்கல் செய்யப்பட்ட வரவு செலவு திட்டத்திற்கு அறங்காவலர் குழு ஒப்புதல் அளித்துள்ளதாக கூறினார். நடப்பு நிதியாண்டில் இதுவரை ஏழுமலையானுக்கு ஆயிரத்து அறுநூற்று பதினோரு கோடி ரூபாய் காணிக்கையாக கிடைத்துள்ளது என்றும், வங்கி நிரந்தர வைப்பு நிதி மூலம் ஆயிரத்து அறுபத்தி எட்டு கோடியே ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய் வட்டி வருமானம் கிடைத்துள்ளது என்றும் அவர் கூறினார். பிரசாத விற்பனை மூலம் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாயும், தரிசன டிக்கெட் விற்பனை மூலம் முன்னூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாயும் கிடைத்துள்ளதாக அவர் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.